ஒரு ஆள்கிட்ட பழகுறீங்க, நல்லா போயிட்டு மாதிரி இருக்கு, திடீர்னு காணா போயிட்டாங்க. அதாங்க GHOSTING சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் கோ த்ரூ பண்ணியிருக்கீங்களா? இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, பழகிட்டு இருக்கீங்க, திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் மெசேஜ் பண்ணுறாங்களா? Hi, how are you, why why did you block me on WhatsApp, please call me back, please text, அந்த மாதிரி மெசேஜ் வருதா? இந்த மாதிரி ஆளுங்களை எப்படி டீல் பண்ணுறது? வணக்கம் காய்ஸ், டாக்டர் சாம் பேசுகிறேன். நலமா? இது வந்து ஒரு செம்மையான ஒரு விஷயம் காய்ஸ். ஏன்னா நான் ரெண்டு மூணு கேஸ் வந்து நான் கன்சல்ட் பண்ணும்போது, தெரப்பி கொடுக்கும்போது, இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட கேட்டாங்க, டாக்டர் சாம் என்ன பண்ணுறது? ஏன்னா இப்போ நான் புதுசாக இருக்கிற RELATIONSHIP வந்து எனக்கு புதுசு. நான் இப்போ தான் கொஞ்ச நாள் தான் வந்து அவங்கள்ட்ட பழக்கிறேன். அதுக்கு முன்னே உள்ள ஆளும் வந்து நான் கொஞ்ச நாள் தான் பழகினேன். ஆனால் எனக்கு அவங்களே பிடிச்சிருந்துச்சி. ஆனால் திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் காணா போயிட்டாங்க. மெசேஜும் பண்ண முடியல, காலும் பண்ண முடியல, காணா போயிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க கூட நான் பழக ஆரம்பித்தோன்னே திருப்பி அவங்க திருப்பி வராங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. என் மனசு அங்கேயும் இருக்குது, என் மனசு இங்கேயும் இருக்குது. என்ன பண்ணுறது? இது வந்து எமோஷனலாக வந்து அணுகாமல் காய்ஸ், ப்ராக்டிக்கலாக லாஜிக்கலாக அணுகணும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஒரு க்ளோஷர் வச்சுருக்கு. க்ளோஷர் என்னன்னா வந்து இப்போ நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா, இப்போ அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணாமல் அவங்க காணா போனது வந்து நீங்கள் வந்து பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுக்கணும். அதாவது பெனிஃபிட் ஆஃப் டவுட்னா வந்து அவங்க வந்து உங்களை பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுக்கணும். அது சொல்ல காய்ஸ், நான் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க வந்து உங்களை கோஸ்ட் பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில் வந்து ஏதாச்சும் நடந்திருக்கலாம். ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சியோ இல்லை ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து அவங்க காண போயிருக்கலாம், சரிங்களா? இல்லைனா வந்து ரெண்டாவது ரகம் வந்து, I'm so sorry to say this, some people they just like to be in random and quick relationship, சரிங்களா? இது சில பேரோட நேச்சர்னு சொல்கிறதோட சில பேரோட அந்த அந்த நேரத்துக்கு அவங்க தேவை. தப்பு ரைட்டுன்னு தாண்டி காய்ஸ், அந்த டைம்லேருந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க செஞ்சுக்கிறாங்க. ஸோ கேர்ளும் சரி பாயும் சரி. ஸோ அந்த டைம் அவங்களுக்கு அந்த தேவை அவங்களுக்கு வந்து கிடைக்குதோ கிடைச்சிருச்சோ இல்லை கிடைக்கலையோ, அவங்க வந்து வேலையை முடித்தோடனே கோஸ்ட் பண்ணிட்டு கிளம்பிப்பாங்க, அவ்வளோதான். Don't take it too serious. ஆனால் நீங்கள் பெனிஃபிட் ஆஃப் the doubt கொடுக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒன்று நிம்மதியாக இருக்கும். So if you can do it, just ask them, சரி how are you, okay, yes message பண்ண சொன்னேன், என்ன கதை, பேசுங்க. ஆனால் எமோஷனலாக நீங்கள் செய்யக்கூடாது. இல்லை அவங்க திருப்பி நம்மளுக்கு வந்துடுவாங்க அந்த மாதிரி. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆள் கூட பழகிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து அன்ஃபேராக இருப்பீங்க. உங்களுக்கு இது மாதிரி அணுக முடியலனா வந்து நீங்கள் பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. Don't take the risk. அப்புறம் சேத்துல ஒரு கால் ஆற்றுல ஒரு கால் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மாட்டிட்டு முழிச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களால் உங்களுக்கு க்ளோஷர் கிடைச்சா பெட்டர். ஸோ அவங்க சொல்கிறாங்க, இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை வந்துருச்சு, கொஞ்சம் பிஸி ஆகிட்டு அது இது, whatever reason they give, you have to tell them, look, I'm already going out with another person, And we are done, I'm not interested with you நீங்கள் சொல்லி ஆகணும். ஏன்னா என்ன சந்தர்ப்ப சூழ்நிலையாக இருந்தாலும் உங்கள் சூழ்நிலை இப்போ வந்து நீங்கள் ஒன்று ஆள் இன்னொரு ஆள் கூட பழகிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னொரு ஆள் கூட பழகும் போது நீங்கள் அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தாகணும். இப்போ நீங்கள் கேட்கலாம், ஐயோ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தா திடீர்னு பிரேக் ஆஃப் ஆச்சுன்னா பிரேக் ஆஃப் ஆச்சுன்னா நடக்கலைன்னா எப்படி இருக்கும் சார், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நெஞ்சு வலிக்குமே, உயிர் போயிருமே. Yes yes I know all that. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தா தானே உங்களுக்கு தெரியும் நடக்குமா இல்லையான்னு. So love is just part of life, love is not the entire life. Hundred percent கொடுங்க. ஓகே, நடக்கலைன்னா அதுக்கு என்ன அப்போ? It's not the end of the life. Move on, do other things, another love will come along the way. சரிங்க, அன்பு எல்லா இடத்துலையும் இருக்குது. சரிங்களாங்க? ஸோ இன்று போகி, for all the Hindus out there, happy Bogi to all. சிறப்பாக சந்தோஷமாக இருங்க. காலையில் இன்றைக்கி துணி தொ துணியை வந்து துவைக்கல, சாரி, காலையில் வந்து துணி வந்து எரிச்சிங்களா, ஏதாச்சும் தேவைப்படாத பொருள் எரிச்சிங்களா? அதே மாதிரி தேவைப்படாத சிந்தனைகள், ஒத்து வராத ரிலேஷன்ஷிப், அதாவது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாகவே இருந்த ரிலேஷன்ஷிப், அதெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. எது தேவையில்லையோ சிந்தனைகள், கெட்ட பழக்கங்கள் முடிஞ்சால் எல்லாத்தையும் காலையில் நீங்கள் எரிச்ச மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வெட்டி விட்டுருங்க, உங்களுக்கு நல்லது. ஸோ வேற என்ன, சந்தோஷமா இருங்க guys. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி signing off Doctor Sam. Peace.